காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
Hello, Missus Aishwarya Lakshmi Muthukumar இருக்காங்களா?
Yes, speaking.
Madam, ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மொய் எழுதியிருக்கீங்க.
So what?
இல்ல, thank you சொல்லலான்னு கால் பண்ணேன்.
ஓ அப்படியா? மொய் எழுதின எல்லாருக்கும் வரிசையாக கால் பண்ணி thank பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ?
இல்ல, சும்மா பேசணும் போல இருந்தது.
ஆ, அப்படி உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ஐசு,
ம்,
இன்னைக்கு நீ கட்டியிருந்த சாரி ரொம்ப அழகா இருந்தது.
ஏதோ என் கலருக்கு எடுப்பா இருக்கிற மாதிரி ஒரு saree கட்டினேன்.
ஐசு போதும்.
இல்லை, நீங்கள் சொன்னதை தானே திருப்பி சொன்னேன்.
ஏம்மா அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை மொய் எழுதிட்ட?
மொய் எழுதுறது அவங்கவங்களோட விருப்பம். நூறுரூபாய் எழுதினாலும் சரி, ஒரு லட்ச ரூபாய் எழுதினாலும் சரி, ஏன்னு கேட்க முடியாது.
நீ எனக்காக தானே அப்படி பண்ண?
இல்லை, எனக்காக பண்ணேன்.
புரியல புரியல ஐசு.
அதான் மொய் எழுதும் போது பேர் கொடுத்துருக்கனே, அதை நோட் பண்ணல? இப்போ நீங்கள் கூட அப்படி சொல்லி தானே கால் பண்ணி கேட்டீங்க.
அப்படின்னா?
அப்படின்னா மிஸ்டர் மக்கு ஆரை, நீங்கள் வேற நான் வேற இல்லைன்னு அர்த்தம். எனக்காக நீங்கள் லோன் போட்டு கட்டின வீட்டோட லோனை அடைக்கிறதுக்கு என்னோட அமௌண்ட்டும் கொஞ்சம் யூஸ் ஆகட்டுமேன்னு எழுதி வச்சேன்.
ம்.
அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வாங்கின அந்த பொருளெல்லாம் கடையில் திருப்பி கொண்டு போய் கொடுத்துறாதீங்க.
சேச்சே, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக ஆசையா வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை போய் நான் திருப்பி கொடுப்பனா?
இல்லை, அப்படி தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
இல்ல, அதெல்லாம் அத்தியாவசியமான பொருட்கள் இல்ல இல்ல, அதான் தேவையில்லாம அதுல போய் காசை போட்டுட்டாங்களோன்னு கொஞ்சம் மனசு வருத்தமா இருந்தது.
அப்படி இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். அப்போது இந்த மாதிரி பொருளெல்லாம் இருந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. யோசிச்சு பாருங்க, நீங்கள் இங்கேருந்து விருதுநகர் போகணும். பத்து மணிக்கு ஆஃபீஸ்னாலும் ஒம்பது மணிக்கே கிளம்புனாதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். எனக்கு இங்கே பக்கம் தான்னாலும் நானும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பணும். அப்போது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல் போகிறதுக்கு, உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பொருளெல்லாம் இருந்தால் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வீட்டு வேலையை பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. அதுக்கு தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் உபயோகமாக இருக்கும்னு சொல்லி வாங்கி வச்சுருக்காங்க. எங்கள் அப்பாவும் அதனால தான் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதா சொன்னார்.
சரிதாம்மா, ஆனா நான் ஒவ்வொரு பொருளா இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கலான்னு இருந்தேன்.
அந்த கஷ்டம் உங்களுக்கு எதுக்குன்னு தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்காங்க. காசை மிச்சப்படுத்துறது மட்டும் சிக்கனம் இல்லை, நேரத்தை மிச்சப்படுத்துறதும் சிக்கனம் தான்.
டீச்சர் அம்மா பாடம் நடத்த ஆரம்பிச்சாச்சு போல.
தெரிஞ்சதை தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் பாடம் நடத்துறதா?
சரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன். சரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நானா
ம்
மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாருடா,
ஆமா, என்னைய பார்த்து ஒருத்தர் உனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அதான் அம்மா கிட்ட கேட்டு சமைக்க கத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எல்லாம் சமையல் கத்துக்கிட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். நீ மத்த வேலையெல்லாம் பாரு போதும். ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். ம்
ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கலாங்கிறது ஓகே, இருந்தாலும் நான் சமையலையும் கத்துக்கிறேன். சின்ன சின்ன சமையலாச்சும் கத்துக்கிட்டாதான் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு.
ம் சரிம்மா.
ஒரு ஒரு வாரம் இப்படியே பேசிக் சமையலை மட்டும் கற்றுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நானா அதுலேருந்து புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சிக்கிடுவேன்.
இப்ப நான் தான் லேப் எலி போல.
அவ்வளோ மோசமாக இருக்காது, ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றாப்புல பண்ணிடுவேன்.
ஆ அன்னைக்கு போட்ட ஃபில்டர் காஃபிலே தெரிஞ்சது.
ஆ ஆரே சார், அந்த காஃபி போட்டு கொடுத்த ஃப்ளாஸ்க்கை இன்னும் திருப்பி கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படியா?
ஆமாம், மாமனார் வீட்டில் இருந்து பாத்திரம் பண்டம் எதுவும் சீர்வரிசையாக வேணான்னு சொல்லிட்டீங்க. அந்த ஃப்ளாஸ்கையும் திருப்பி கொடுத்துருங்க.
ஐசு ஏன் ஐசு?
சும்மா சொன்னீங்க.
சரி, ஒரு ஆறு மாசம் கழிச்சு கல்யாணம் வைக்கலாம்னு சொன்னது உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைல?
அதை சொல்ல முன்னாடி என்கிட்ட கேட்டிருக்கணும்.
இருந்தாலும் நான் சொன்னதுமே அந்த இடத்துல சபையில வச்சு அவர் விருப்பம் தான் என் இஷ்டம்னு சொல்லிட்டே ஐசு. ரொம்ப thanks.
ஆ இருக்கட்டும். சரி, நான் வச்சிடட்டுமா? அடுப்பில் கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி ஓகே பாய்.
ம் பாய். குழம்பு வச்சு முடிச்சதும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ சரி ஓகே.
சரி வச்சிடுறேன்.
ம்
இதை அவருக்கு அனுப்பிடுவோமா? இப்போ ஃபோட்டோவில் மோர் குழம்பு அனுப்புவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவருக்கு சமைச்சு கொடுத்துருவோம்.
டேய் பாப்பா ஐசு,
ஆ எப்பா என்னப்பா?
என்னம்மா ஏதோ போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க?
மோர் குழம்பு வச்சேன்ப்பா, அதான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிக்கிட்டு இருந்தேன்.
யாருக்கு?
அது அது அவருக்குப்பா.
சரிடா பாப்பா சரி. பேசுறாரா இப்போ உன்கிட்ட?
ம் பேசுகிறாருப்பா. எப்பா உங்களுக்கு அவர் மேலே கோவமெல்லாம் போயிருச்சா?
கோவமெல்லாம் போயிருச்சு. ஆனாலும் நானும் தப்பு பண்ணியிருக்கேன்லடா பாப்பா.
நீங்கள் என்னப்பா தப்பு பண்ணீங்க?
இல்லடா பாப்பா, முதல்லயே உனக்கு குமார் தம்பி தான் மாப்பிள்ளையா வரணும்னு நான் தான் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு கருப்பன் தம்பி கிட்ட எல்லாம் போய் பேசினேன். அந்த தம்பியும் குமாரோட கேரக்டரை பத்தி எல்லாம் முழுசா எடுத்து சொன்னாரு. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டும் இந்த முத்து தம்பி பண்ண வேலையினால இவரும் அப்படித்தான் இருப்பாருன்னு நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன்ல. நம்ம கையில இருக்கிற அஞ்சு விரலுமே ஒன்னா இருக்க மாட்டேங்குது, அது எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க?
இல்லைப்பா, ஆனாலும் அவரும் தப்பு பண்ணியிருக்கார்ல உங்களை அவமானப்படுத்தினது.
அதுக்கு தாண்டா பாப்பா அப்பா இவ்வளவுமே பண்ணுனே.
என்னதுப்பா?
நடந்தது என்னன்னு எனக்கும் தெரியும்டா. நான் உனக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பாக்குறேன்ட்டு நீ தான் குமார் தம்பி கிட்ட போய் ஒயாம சொல்லி சொல்லி அவர் இந்த மாதிரி பண்ண வச்ச. ஆமா தானே?
ஆமாப்பா, ஆனால் கோவிலில் அவர் இந்த மாதிரி வந்து பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாதுல்ல.
அதுதான் விளையாட்டு புத்திங்கிறது. இருந்தாலும் பொறுமையா இரு, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னவரை நீ தானே உசுப்பி உசுப்பி விட்ட.
பயந்துட்டேன்ப்பா, நீங்கள் வேற யாருக்கும் என்னைய கட்டி வச்சிருவீங்களோன்னு.
இல்ல அப்பா அந்த ஐடியாவில தான் இருந்தேன்.
பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன்டா பாப்பா. அதுக்கப்புறம் தான் குமார் தம்பியை வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி என் பொண்ணை மறந்துருங்க, உங்களுக்கு வீடு கட்டி தாரேன்னு சொல்லி அவர் அவமானப்படுத்துற மாதிரி பேசினேன். அது எல்லாமே நான் வேணும்னு தான் பண்ணேன். அது கருப்பன் தம்பிக்கும் தெரியும். அந்த தம்பி கூட அப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சு. நான் தான் கேட்கல. எனக்கு என்னன்னா குமார் தம்பி நான் அந்த மாதிரி அவர்கிட்ட பேசுனதை கேட்கவும் எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு பாக்கணுங்கிறது என்னோட ஆசை. நான் எதிர்பார்த்த மாதிரியே அவரு ரொம்ப ரோசப்பட்டுக்கிட்டு உன்கிட்ட பேசாம இருந்தாரு. இதுல உனக்கும் ஒரு பாடம் இருக்குடா.
என்னதுப்பா?
பொம்பளைங்க அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஆம்பளைங்கள நிறைய விஷயத்துக்கு உசுப்பி விடக்கூடாது. ரெண்டு பேரும் கலந்து பேசி பொறுமையா தெளிவா ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ உங்க அம்மாவே எடுத்துக்கோ, நிறைய விஷயத்துக்கு என்னைய சண்டைக்கு தூண்டி தூண்டி விடுவா. அவ பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு போனா குடும்பம் என்னத்துக்காகும்? அந்த வேலையத்தான் நீயும் பண்ணுன. அதனாலதான் உனக்கும் ஒரு பாடம் கத்து கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் குமார் தம்பி கிட்ட அந்த மாதிரி பேசி குமார் தம்பியை ரோசப்பட வச்சு உங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாளைக்கு பிரிச்சு வைப்போம்னு நினைச்சேன். இப்ப நான் நினைச்ச மாதிரியே ரெண்டு பேரும் நல்லா பக்குவம் ஆயிட்டீங்க.
எப்பா?
ஆமாடா பாப்பா, சின்ன பிள்ளையில இருந்து உனக்கு நிறைய செல்லம் கொடுத்து கேக்குறதையெல்லாம் வாங்கி கொடுத்து பழக்கிட்டேன். அதனால உனக்கு எந்த கஷ்டமும் தெரியாம நீயும் வளர்ந்துட்ட. இப்ப அப்பா மட்டும் அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோ, நீ இந்த அளவுக்கு பொறுப்பா மாறி இருப்பியா?
எப்பா, நான் எப்பவுமே பொறுப்பாக தானேப்பா இருக்கேன்.
என் பிள்ளை பொறுப்பான பிள்ளை தான்டா பாப்பா. இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல முடிவெடுக்க தெரியல பத்தியா? ஆனா இப்ப மாப்பிள்ளைக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிட்ட பாரு. டேய், அப்பா எது செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தான் செய்வேன்.
இருந்தாலும் பொண்ணு பார்க்க வந்தப்போ அவர் உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாராப்பா.
தான் பொண்ணை கட்டிக்கிட போற மாப்பிள்ளை ஒருத்தன் இப்படி எல்லாம் பேசுறத கேட்டா எந்த அப்பனுக்கா இருந்தாலும் சந்தோஷம்தான் வரும். வெளியதையும் கோவப்படுற மாதிரி காட்டுவோம்.
நிஜமாவாப்பா?
பிறகு நீ சேர்த்து வச்ச சொத்து பணம் நகை எதுவுமே வேண்டாம், உன் பொண்ணை மட்டும் குடியா, அவளுக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் செஞ்சு போடுறேன்னு என் வீட்டுல என் எதுக்க உட்காந்து ஒருத்தன் திமுறா என்கிட்டயே பேசுறான். அதையெல்லாம் கேட்டா அப்பாவுக்கு கோபம் வருமா, பெருமை வருமா?
உங்கள் லாஜிக்கெல்லாம் எனக்கு புரியவே இல்லைப்பா.
நீ நாளைக்கு ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் புரியும். எங்க காலத்துல எல்லாம் பொண்ணு பார்க்க போனா பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடுவீங்க, எங்களுக்கு எவ்வளவு ரொக்கம் கொடுப்பீங்கன்னு கேட்டதே பழக்கம். ஆனா இன்னைக்கு குமார் தம்பி அப்படியா பேசுனது?
எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போய்க்கிட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும்ப்பா.
ஆனா நாங்க வெளியில வெறப்பாதான் திரிவோம்.
சரி சரி இருந்துக்கோங்க.
சரி அப்பா வேலைக்கு போயிட்டு வரேன். வரையா? ஸ்கூல்ல இறக்கி விடுறேன்.
இந்த நம்ம தெரு கடைசியில இருக்கு, நடந்து போய்க்கிடுவேன்ப்பா.
சரி அப்படின்னா போகையில அந்த கண்ணன் பையல கூட்டிட்டு போயிரு, அவன் ரெடியாகி நின்னுகிட்டு இருந்தான்.
ஆமாப்பா, என் கூட தான் வருவான், நான் கூட்டிட்டு போய்க்கிறேன்.
சரிடா பாப்பா, அப்பா கிளம்புறேன்.
ம் சரிங்கப்பா.
டேய் பிள்ளை, டேய் மனே.
இந்த வாரேங்க.
அட அட அடா, என் தங்க பிள்ளை தேர் அசைஞ்ச மாதிரி அசைஞ்சு வருதே.
ஆமா, நான் நடக்க முடியாம மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கேன், இவருக்கு தேர் அசைஞ்சு வருதாம்ல. ஏங்க ஏங்க
ஏண்டி பிள்ளை மூச்சு வாங்குது?
வெயிட் ரொம்ப அதிகமா இருக்குங்க, நடக்கவே முடியல. எங்க இறக்கி விடுங்கங்க.
சரி இப்ப பிள்ளைக்கு எங்க போகணும் சொல்லுங்க, நான் கொண்டு போய் விடுறேன்.
எங்கேயும் கொண்டு போய் விட வேண்டாம், நீங்க கூப்பிட்டீங்கள தான் வந்தேன். ஏங்க என்னங்க?
ஏண்டி மானே நடந்துகிட்டு இருந்தீங்களா?
ம் கொள்ளையெல்லாம் நடந்துகிட்டு இருந்தேன். இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க? முதல்ல இறக்கி விடுங்களேன். பாப்பா பாப்பா பப்பர பப்பா சும்மா வாப்பா வாப்பா வந்தாடப்பா நீ ஆளப்பா. ஐயோ அடே இந்தாடா மாடு. எங்க மைனி இறக்கி விடுங்க. என் மாடு அவளை இறக்கி விடுறா, போட்டுறாத. என் மாடு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
இல்ல உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் குடு.
தலகால தெரியாம ஆடிக்கிட்டு இருக்காத மாடு, போட்டுக்கிட்டு வச்சுட்டேன்னா என்னடா ஆகுறது?
அதெல்லாம் போட மாட்டேன், ஜாக்கிரதையா தூக்குவேன்.
தம்பி ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காதுடா.
சரிக்கா, கவனமா இருக்கேன்.
ஆ அப்படி சொல்லி முடி. அம்மா சமையல்காரரை பார்க்க போறேன்னு சொன்னேன், பார்த்துட்டு வந்துட்டியா? ஏங்க என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க?
ரெண்டு பேருக்கும் ஒரே பதில் தான். சமையல்காரரை பாத்துட்டு வந்தேன், அதை சொல்றதுக்கு தான் உங்களையும் கூப்பிட்டேன்டா. தம்பி எங்கடா பிள்ளை?
ஆபீஸ்க்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு.
என்ன ப்ரோ கூப்பிட்டியா? இன்னைக்கு பிரசன்டேஷன் இருக்குன்னு சொன்னேன்லடா, அதான் ரெடி ஆயிட்டியான்னு கேட்டேன். ஏன் ப்ரோ ரெடி.
சரி மாடு, சமையல்காரரை போய் பார்த்தேல, அதை சொல்லு, என்ன சொன்னாரு?
அக்கா ஏழு வகை சாப்பாடுக்கு சொல்லியிருக்கு, அது போக பிரியாணி, ஒயிட் ரைஸ், மொத்தம் ஒன்பது.
ஆ சரி, வேற?
அப்புறம் தாம்பூல பையில எல்லாருக்கும் போட்டு கொடுக்கறதுக்கு ஸ்வீட் ஒண்ணு போட சொல்லியிருக்கேன்.
ஆ சரி சரி.
போதும் தானே? சரியா?
எனக்கு சரியாத்தான் படுது, இருந்தாலும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். எங்க அம்மால?
நானும் வெளியே போயிட்டு இப்பதானே வர்றேன். இல்ல அம்மா எங்கடா?
அத்தை மாரியத்தா கோயிலுக்கு போயிருக்காங்கங்க.
சரி அப்ப அம்மா வரட்டும், அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சமையல்காரர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அம்மா அந்த ஏழு வகை சாதம்னா என்னென்ன போடுவோம்?
என்ன போடுவோம்? முதல்ல பயத்தாஞ்சோறு, லெமன் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், அப்புறம் தக்காளி சாதம், தயிர் சாதம்.
ஆறு தான் வந்திருக்கு.
ஆறுதே வந்திருக்கா? அப்போ இன்னும் ஒன்று என்ன வரும்? ஆமாடா, கல்கண்டு சாதம்.
ஆ எல்லாம் ஓகே. அது என்ன முதல்ல சொன்னது அந்த பயத்தஞ்சோறு?
அதான்டா அந்த தட்டாம்பயிரை வறுத்து உடச்சி போட்டு சாதம் வைப்பாங்களே.
சீ, எனக்கெல்லாம் அது பிடிக்காது, அதை கேன்சல் பண்ணுங்க.
அட வழக்கண்ண, உனக்கு பிடிக்காதுன்னா போ. அதுக்காக வளகாப்பு வீட்டில் பயத்தஞ்சோறு போடாமல் இருப்பாங்களா?
இங்க பாரு, அந்த சாதம்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காததை யாரும் சாப்பிடக்கூடாது. அதை கேன்சல் பண்ண சொல்லு மைனி, அதை கேன்சல் பண்ண சொல்லுங்க.
குழந்தனாரே, மயிலு மைனி வீட்டுல வளகாப்பு நடந்தப்போ முதல்ல ஒரு சாதம் வச்சோம்ல உங்களுக்கு.
ஆமா, ஒரு மாதிரி ப்ரௌனிஷா.
ஆ, அதுதான் பயத்தாஞ்சோறு.
அது நல்லா இருந்துச்சு டேஸ்டா.
ஆ, நல்லா இருந்துச்சுன்னு நீங்க கூட ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டீங்கல்ல, அதுக்கு பேரு தான் பயத்தாஞ்சோறு.
அதுதானா? அப்படின்னா ஓகே.
நல்ல வேலை, இதுக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டிடுவீங்களோன்னு பார்த்தேன்.
சே சே, நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக மத்தவங்க சாப்பிடாம இருக்க முடியுமா?
எப்படி எப்படி நாக்கு சொல்லுங்க.
இல்ல, எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால எல்லாரும் சாப்பிட்டு போகட்டும்.
பேபி.
ஆமா, உன் மைனி வளகாப்புக்கு என்னடா கிஃப்ட் வாங்க போற?
நான் ஏற்கனவே வளையல் வாங்கி கொடுத்துட்டேனே, அதுதான் என் மைனி முதல்ல போடுவாங்க. என்ன மைனி?
எப்ப வாங்கி கொடுத்தீங்க?
இவளுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காதுல்ல. நான் வேற சும்மா இருக்காம கேட்டுட்டேனா.
டேய் தங்கப்பிள்ள,
என்னங்க?
அன்னைக்கு ஒரு நாளைக்கு நெக்லஸ் வாங்கி கொடுத்தான்லடா, அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வளையல் வாங்கி கொடுத்தான்.
அப்படியா? அந்த பீரோல கடா வளையல் ரெண்டு இருக்கே, அது கொழுந்தனார் வாங்கி கொடுத்தது தானா?
ம் ஆமாடா. மைனி,
ஆ, என்ன கொழுந்தனாரே?
அந்த கிஃப்ட் அப்படியே இருக்கட்டும், நம்ம வேற ஏதாச்சும் வாங்குவோமா?
வேற ஏதாச்சும்னா உன் மைனி ஆளுக்கு ஒட்டியானம் வாங்கி போடு.
போட்டுருவோம். மைனி உங்களுக்கு ஓகேவா? ஒட்டியான வாங்கிடலாமா?
மைனி கலாய்க்கிறாங்க, சும்மா இருங்க. இந்த டைம்ல யாராவது ஒட்டியானம் வாங்குவாங்களா? அக்கா, நல்ல வேலையா போச்சுன்னு வாங்கி வச்சுக்கோங்க. நார்மல் சைஸை விட டபுள் சைஸ்ல கிடைக்கும். எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
அப்புறம் என்ன மைனி வேணும்?
நீங்க எல்லாரும் என் கூட இருங்க, அது போதும் எனக்கு.
நல்லா வளகாப்புக்கு முன்னாடி ரெண்டு நாள், பின்னாடி ரெண்டு நாள், மொத்தம் அஞ்சு நாள் லீவு.
ம் அப்புறம் அந்த அஞ்சு நாள் யார் ஆபீஸை கட்டி மேய்க்கிறது?
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத. தம்பி வேலையை கவனமா பாருடா. ஆ பாத்துக்குவேன் ப்ரோ. சரிடா, கவனமா இரு. ப்ரோ, நீ மைனிக்கு என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போற வளகாப்புக்கு?
அப்படி கேளுடா.
தங்கப்பிள்ள, உங்களுக்கு என்னடா வேணும்?
நான் தான் சொன்னேன்லங்க, நீங்க எல்லாரும் என் கூட இருக்கணும், எனக்கு அது போதும்.
ப்ரோ இப்படி எல்லாம் கேட்க கூடாது, நீயா ஒண்ணு வாங்கி கொடுக்கணும். சரி, அவ்வளவுதானே, வாங்கி கொடுத்துருவோம்.
மாமா, பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு வந்துருச்சா?
இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருவேம்மா.
ஆ, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு பத்திரிக்கை வேணும்.
எடுத்துக்கோங்கம்மா, எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க.
ம் சரிங்க மாமா, காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அதான்.
சரிம்மா சரிம்மா, வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. தம்பி உனக்குடா? எனக்கும் வேணும் ப்ரோ, எனக்கு ஒரு ஒன் பிப்டி வேணும்.
ஏன் மாடு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏய் கருப்பாய், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மைனி. ஆபீஸ்ல எல்லாருக்கும் கொடுக்க வேணாமா? அவங்களெல்லாம் கூப்பிட வேணாமா? கூப்பிடுறா கூப்பிடுறா, எத்தனை பேரை வேணாலும் கூப்பிடு. ஆனா எத்தனை பேரை கூப்பிடுறோன்னு கரெக்டா சொல்லிரு. ஏன்னா சாப்பாடு அதுக்கு ஏத்த மாதிரி சொல்லணும். Okay done bro.
அப்படின்னா எனக்கு ஒரு பத்து பத்திரிக்கை வேணும்.
நீ இங்க தனியா யாருக்கு கொடுக்க போற? உனக்கு எதுக்கு பத்து?
அந்த பத்துமே எனக்கு தான்.
அட அக்கா, உனக்கு எதுக்கு பத்து பத்திரிக்கை?
அடே நீங்க தான்டா சொல்லுவீங்க இவ ஒருத்தி பத்து பேருக்கு சமம்னு. அப்ப எனக்கு பத்து பத்திரிக்கை வேணும்ல.
ரைட், வாங்கிக்கோ போ. ப்ரோ இங்க பாரு. என்னடா மைனியோட வளகாப்புக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அசத்திரணும் ப்ரோ.
எல்லாரையும்னா உங்க தாய் மாமா வீட்டுல கூப்பிடுவீங்களா?
ஏய்,
இல்ல எல்லாரையும் கூப்பிடணும்னு சொன்னீங்கல்ல, தாய் மாமா இல்லாம எப்படி? அதான் கேட்டேன்.
நான் நல்ல மூடுல இருக்கும்போது தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்தாத.
ஏப்பா எல்லாரையும் கூப்பிடணும்னு சொன்னீங்க, அதான் உங்க தாய் மாமா வீட்லயும் கூப்பிடுவீங்களான்னு கேட்டேன். ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
பாரு ப்ரோ இவள, அவங்க சரியா தானடா கேக்குறாங்க. ஆமான்னா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இல்ல கூப்பிட மாட்டேன், கூப்பிட மாட்டோம், கூப்பிட கூடாது, போதுமா?
நீங்க சொல்லிட்டீங்க. அத்தை அவங்க அண்ணனை கூப்பிடணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன்.
என்ன ப்ரோ இவ இப்படி சொல்றா? சரிடா தம்பி, அம்மா கிட்ட கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். ப்ரோ அம்மா என்ன சொன்னாலும் எனக்கு அவங்கள கூப்பிடுறதுல எல்லாம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல.
இருந்தாலும் வீட்டுக்கு பெரியவங்க அத்தை கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம் முத்து.
நீ வாய் மூடு, இல்ல நீ ஆரம்பிச்சு வச்சதுதான்.
பத்திரிக்கை அடிச்சு வந்ததும் எப்படியும் இந்த பேச்சு வரத்தான் செய்யும். நான் இப்பவே ஆரம்பிச்சு வச்சேன். சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு கிளம்புற நேரத்துல ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
பாருங்க மைனி.
சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, எப்படியும் இந்த பேச்சு வரத்தான் செய்ய போகுது வெண்ணிலா சொன்ன மாதிரி.
என்னமோ. சரி நான் ஆபீஸ் கிளம்புறேன் ப்ரோ, பாய். பாத்து போயிட்டு வாடா. சரி வா, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா கார்ல?
தினமும் நான் தான் எடுத்து வைக்கணுமா? ஒரு நாள் நீங்க எடுத்து வச்சா என்ன?
அப்படின்னா அது முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் எடுத்து வைப்பேன்ல, மாட்டேன்னு நான் சொல்ல போறேன்.
சரி சரி எடுத்து வச்சுட்டேன், வாங்க போவோம்.
நீ வா, உனக்கு இருக்கு.
ம் சரி அக்கா போயிட்டு வரோம், மாமா போயிட்டு வரோம்.
ம் சரிங்கம்மா. அப்புறம் டேய் தம்பி, வெண்ணிலாவோட ஸ்கூட்டிய மதுரையில இருக்கிற ஷோரூம்ல போய் சர்வீஸ்க்கு விட்டுட்டு வந்துரு. ஆ ஓகே ப்ரோ, வியாழக்கிழமை வரும்போது ஈவினிங் விட்டுட்டு வந்துடுறோம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்னைக்கு போறோமோ அன்னைக்கு போய் எடுத்துக்கலாம், ஓகே தானே? ஆ சரிடா. சரி ஓகே பாய், நான் கிளம்புறேன். ஏ கருப்பாய் தள்ளிக்கோ.
என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பாதையா தெரியலையா? போடா ஓரமா.
டேய் தங்கப்பிள்ள,
ம் என்னங்க?
உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்கடா.
நீங்க எல்லாரும் என் கூடயே இருக்கணும், அதை தவிர வேற பெருசா ஒன்றும் இல்லை.
நாங்க எல்லாரும் கூடவே தாண்டா இருப்போம், எங்கேயும் போயிட மாட்டோம்.
அப்படின்னா போதும்.
சரிம்மா, அப்ப நான் போய் வேலையெல்லாம் ஒண்ணுன்னா பார்க்க ஆரம்பிக்கட்டுமா?
ம் சரிங்க.
அக்கா பாத்துக்கோ.
ஆ சரிடா, பாத்துக்கிறேன், போயிட்டு வா.
ஆமா அந்த வளையெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் எப்ப வாங்குறது?
அது நம்ம கொஞ்சமா வாங்கி வச்சா போதும். மலர் வீட்டுல இருந்து நிறைய கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து போட்டுட்டு தான் கூட்டிட்டு போவாங்க.
உடனே மூஞ்சி அப்படி வைக்காதீங்க, அதெல்லாம் போக மாட்டேன்.
சரிடா மானே, சரி நான் போய் வேலையை பாக்குறேன்.
ம் பாருங்க.
இக்க பாத்துக்கோ.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், போயிட்டு வா போ. மலரு, அவன் கேட்டதையே நானும் கேட்குறேன். இருந்தாலும் மைனிங்கிற முறைக்கு கேட்குறேன். உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லு. ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி, இருந்தா சொல்றேன்.
சரி, அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லு என்ன. அப்புறம் வளகாப்பு முடிஞ்சதுலேருந்து தினமும் நைட்டு நான் படுக்க போகும்போது நல்லா வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு விளக்கெண்ணெய் வச்சு வயிற்றுல தடவி விட்டுட்டு குளிக்கணும். ம்
ம்
என்ன நல்ல செக்கு எண்ணெயாக வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன். அம்மாவை தினமும் நைட்டு தடவி விட சொல்கிறேன்.
ம் சரிங்க மைனி.
அப்போத்தேன் சுகப்பிரசவத்தில் பிள்ளை பிறக்கும்.
உங்களுக்கு இதெல்லாம் யார் மைனி சொல்லி கொடுத்தாங்க, யார் செஞ்சாங்க?
எனக்கு இதெல்லாம் யார் செஞ்சா? யாரும் செய்யலை, நானாத்தையும் செஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மாவும் பேசாது, மாமியாரும் பேச மாட்டாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் அங்கே கோயம்புத்தூரில் ஒரு பாட்டி இருந்தது. அந்த பாட்டி தான் இந்த விவரமெல்லாம் சொல்லும்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல மைனி?
எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு தானே போனேன் வீட்டை விட்டு. அப்புறம் என்னத்தை புதுசாக கஷ்டப்பட? வீட்டை விட்டு போய் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் முடித்தா இது ஒரு கஷ்டம். சேர்த்துக்கிடுற வரைக்கும் சேர்த்துக்கிட்டாத்தே ஆச்சு, இல்லாட்டி அதுவும் இல்லை.
உங்களுக்கு பார்க்காம செய்யாம விட்ட எல்லாத்தையும் குட்டிமாவுக்கு கரெக்டா செஞ்சிருவோம் என்ன மைனி?
ம் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம். சரி வா, நீ செத்த நேரம் உட்காரு வா.
ஆமா மைனி, இந்த உட்காரணும். இவ்வளவு நேரம் நடந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேனா கொஞ்சம் மூச்சு வாங்குது.
நல்ல வயிறு உருண்டையா இருக்கு, ஆம்பளை பிள்ளைதான் பிறக்கும் போல.
அப்படியா மைனி?
ஆமாம், அப்படித்தான் சொல்லுவாங்க. சரி சரி வா, செத்த நேரம் ரெஸ்ட் எடு வா.
ம்
ஸ்கூலுக்கு எத்தனை நாள் லீவு சொல்லியிருக்க?
இன்னையில இருந்து லீவு சொல்லியிருக்கு மைனி. இன்னும் எப்போ போறதுங்கிறத அப்புறமா தான் பார்க்கணும்.
சரி போகலாம் போகலாம், அதை அப்புறம் பார்க்கலாம். பிள்ளைய பெற்று எடு முதல்ல நல்லபடியா.
ம் சரிங்க மைனி. ஆ வச்சாச்சு, நிமிந்துக்கோ. ஏண்டி இந்த விக்கி கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட எதுவும் சொன்னானா? இல்லையே தே, அன்னைக்கு உங்ககிட்ட கல்யாணத்தை நான் சொல்ற தேதியில வைங்கன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் அதை பத்தி என்கிட்ட கூட பேசவே இல்லையே. நீ உங்க அப்பா நினப்பிலேயே இருப்பான்ட்டு கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். எங்க அப்பா நினப்பு எனக்கு என்னைக்குமே போகாது இல்லத்தே. அதுவும் சேர்த்தேன். ஏத்தே பூ உளுந்துருச்சு, நல்லாவே கேர்பன் குத்தல போல. அட கேர்பன் வாய பழந்துருச்சு. சரி கொண்டா, இருக்கட்டும், வேற கேர்பன் எடுத்து நான் வச்சுக்கிறேன்.
ஏம்மா
என்ன விக்கி வா, சாப்பாடெல்லாம் லஞ்ச் பாக்ல எடுத்து வச்சுட்டேன், நீ கிளம்ப வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஏம்மா கிளம்புறேம்மா, இந்த கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவோன்னு வந்தேன்.
என்னப்பா?
இல்லைம்மா, எனக்கும் கோழிக்கும் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, தேதி நான் சொல்ற தேதியில வைங்கன்னு சொன்னேன்ல.
ஆமா, நீ அப்படி சொல்லி மூணு மாசத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் சொல்ல மாட்டேங்கிறியே.
ஏம்மா இந்த மாசத்துல கடைசி முகூர்த்தத்துல வச்சிடலாமா?
என்னையா சொல்ற?
ஆமாம்மா.
நாலு எட்டு கடைசி முகூர்த்தம்னா வெள்ளிக்கிழமையில வரும்.
ஆமாம்மா, அன்னைக்கு தான்.
ஏன்பா திடீர்னு?
ஏம்மா எனக்கு தோணுச்சுமா.
என்னத்தே ஏதோ கல்யாணம் கல்யாணம்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஒன்றும் இல்லை ரூபா, விக்கி கல்யாணத்தை தள்ளி போட்டு வச்சிருந்தான்ல, நான் சொல்ற தேதியில வைங்கன்னு. அதான் இந்த மாசம் கடைசி முகூர்த்தத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைக்கலாம்னு சொல்றான். அதுக்குள்ள பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு எல்லாம் ரெடி பண்ணிடலாமா? இந்த மாசம் கடைசி முகூர்த்தமா? அன்னைக்கு தானே எங்க மாமா வீட்டுல அக்காவுக்கு வளகாப்பு.
குண்டம்மா கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டா.
கருப்ப வீட்டுல வளகாப்பா? விக்கி என்னையா?
என்னம்மா அவங்க வீட்டுல வளகாப்புன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்ல இப்ப திடீர்னு அதே முகூர்த்த தேதியில கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்றதுக்கு என்ன அவசியம் வந்தது?
கோழி அப்ப இருக்கிற நிலைமையில கல்யாணத்தை வச்சுக்கிறது நல்லது இல்லைன்னு எனக்கு பட்டது. சரி ஒரு மூணு மாசம் தள்ளி போடலாமேன்னு பார்த்தேன். இப்ப இந்த மாசம் கடைசி முகூர்த்தம் ரொம்ப நல்ல நாளுன்னு கேள்விப்பட்டேன். அதனாலதான் அந்த தேதியை சொன்னேன். உங்களுக்கு இஷ்டம்னா வைங்க, இல்லாட்டி வேணா இன்னொரு தேதியில பாத்துக்கிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் அப்பா வந்ததும் அப்பா கிட்ட பேசுறேன். எத்தே ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனையும் ஒரே தேதியில வச்சா இங்க இருந்து யாரும் அங்க போக முடியாது, அங்க இருந்து யாரும் இங்க வர முடியாது.
குண்டம்மா அதானே என்னோட பிளானே.
ஆமா அப்படி ஒண்ணு இருக்கு.
ஆமா இப்ப அந்த வீட்டுல இருந்து உங்களுக்கு தான் மொத பத்திரிக்கை வச்சு வாங்க வாங்கன்னு அழைக்க போறாங்க. ஏங்க நீங்க வேற?
சரி அவங்க கூப்பிடலைனாலும் உங்க கல்யாணத்துக்கு நான் அவங்கள கூப்பிடணும்ல.
ஆமா நீங்க அந்த வீட்டுக்குள்ள போனாலே உங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எப்படி பத்திரிக்கை கொடுப்பீங்க?
நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால அவங்க அப்படி இருக்காங்க. அவங்க முகம் கொடுத்து பேசுறாங்க பேசல, ஆனாலும் பத்திரிக்கை வைக்க வேண்டியது நம்ம கடமை. என்னத்தே? ஆமா கண்டிப்பா வைக்கணும். ஒரே ஏரியா, ஏரியாவில பெரிய தலைக்கட்டு வேற. இந்த சுப்புவுக்கும் கருப்பு ஃப்ரெண்டு, இந்த இவனுக்கும் முத்து ஃப்ரெண்டு, உனக்கு வேற மாமா வீடு, இந்த இவளுக்கும் அந்த முத்து பையன் ஃப்ரெண்டு அப்படின்னு இருக்கிறப்ப நம்ம பத்திரிக்கை வைக்காம விட முடியாதுல்ல. இன்னொன்னு விட்டுட்டீங்க, என் மாமனாரும் ராவணி மாமாவும் வேற ஃப்ரெண்டு. ஆமா ஆமா அதை விட்டுட்டேன். எப்படியும் கண்டிப்பா பத்திரிக்கை வச்சுதான் ஆகணும். அவங்க வர்றாங்க வரலங்கிறது அவங்க விருப்பம்.
ஆ அதான் அவங்க விருப்பம் தானே, பத்திரிக்கை வைங்க, வந்தா வரட்டும்.
அது எப்படி அவங்க வீட்டுல விசேஷத்தை வச்சுக்கிட்டு இங்க நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அவங்க வருவாங்க?
சரி காலையில கல்யாணத்துக்கு வரலைன்னா சாயங்காலம் வந்துட்டு போகட்டும். நம்மளாம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கல்யாணம் இருந்ததுன்னா அப்படித்தானே போவோம்.
எனக்கெல்லாம் இது ஒண்ணும் சரியா படல.
கல்யாணம் எனக்கும் கோழிக்கும் தான். உங்களுக்கு சரியா பட்டா என்ன படாட்டி என்ன?
டேய் மைனி கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பிறகு என்னம்மா, நானே ஒரு நல்ல முகூர்த்தம் கிடைச்சிருக்கேன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி சொன்னா எப்படி? பாருங்க, அவங்கெல்லாம் நல்ல நாள் பார்த்து தான் எல்லாத்தையும் செய்யறவங்க. அவங்களே ஒரு நல்ல முகூர்த்தமா அந்த தேதியை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அந்த தேதியவே சூஸ் பண்ணா என்ன?
சரியா நான் அப்பா கிட்ட பேசுறேன், அப்பா என்ன சொல்றாருன்னு கேப்போம்.
குண்டம்மா மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போகுது. ஏம்மா அப்பாவுக்கு ஃபோன் போட்டு உடனே வர சொல்லுங்கம்மா, கோயில் ஆபீஸ்ல தான் இருக்காரு.
அவ்வளவு அவசரமாடா?
ஏம்மா இப்பயே வேலையை ஆரம்பிச்சாதானம்மா அன்னைக்குள்ள முடிக்க முடியும்.
சரி இந்த போன் போட்டு பேசிட்டு வரேன் இரு.
கோழி, உனக்கு அந்த தேதி ஓகே தானே?
ஓகேடா.
இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் கொடுக்கணும். உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நிறைய வேலை இருக்கு.
ம், நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடு, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடுறேன். அத்தை மாமா சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடட்டும்.
ஆ சரி கோழி.
வினய், ஆனா ரூபாக்கா சொன்ன மாதிரி மலரக்கா வளகா பண்ணிக்கு நம்ம கல்யாணத்தை வச்சா அந்த சைடுல இருந்து யாருமே வர முடியாது. முக்கியமா முத்து, வெண்ணிலா, ஐஸு, பூமி யாருமே வர முடியாதுல்ல.
கோழி, என் பிளானே அதுதான். அந்த சைடுல இருந்து யாரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது. நானே அவங்க வளகாப்பு எப்போ வைப்பாங்க அந்த தேதியில கல்யாணத்தை வைக்கலான்னு தானே இத்தனை மாசமா காத்திருந்து கல்யாணத்தை தள்ளி போட்டிருந்தேன். யாரு நம்ம கல்யாணத்துக்கு வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, முக்கியமா அந்த முத்து நம்ம கல்யாணத்துக்கு வரவே கூடாது.
என்னடா வர முடியாதுல்ல அவங்களால?
ஆமா கோழி, அவங்க வீட்டு விசேஷத்தையும் பார்க்கணும்ல. நமக்காக அவங்க அதை தள்ளி போட முடியுமா என்ன? சரி பெண்ண வளகாப்பு கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு வந்துட்டு போகட்டும். எப்படியும் நீயும் நானும் இங்கேதான் இருக்க போறோம். உனக்கும் எனக்கும் என்ன வேற வேற வீடா? அடுத்தடுத்த வீடு தானே, வந்து பாத்துக்கிடட்டும்.
ஆமா, ரொம்ப தூரம் கூட இல்ல, ஒரு தெரு தானே, வந்துருவாங்க.
ம் அதான் சொல்றேன், நல்ல முகூர்த்தத்தை விட்டுறக்கூடாதுல்ல.
ஆமாடா, நீ மனசு இறங்கி கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம்.
நல்ல வேளை கோழி முன்னாடி மாதிரி இருந்தான்னா நோண்டி நோண்டி எத்தனை கேள்வி கேட்டிருந்திருப்பா. இவளுக்கு இவங்க அப்பா இறந்ததுல இருந்து சரியா எதையும் யோசிக்க கூட முடியலன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரியா பித்து பிடிச்ச மாதிரியே உட்காந்துருக்கா எப்பவும். இவ மட்டும் முன்ன மாதிரி யோசிச்சா அன்னைக்கே அந்த முத்து சொன்னதை கேட்டிருந்திருப்பா. எல்லாம் நமக்கு நல்லதுதான். இப்ப அவங்க வீட்டு விசேஷம் நடக்கிற அன்னைக்கே நம்ம வீட்டு விசேஷத்தையும் வைக்கிறதுனால அந்த முத்து இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவங்க வீட்டு விசேஷத்திலேயே தான் பிஸியா இருப்பான். முக்கியமா அவனுக்கு அவங்க மைனின்னா உசுறு. அவங்கள விட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகலவே மாட்டான். எப்படியும் கல்யாணம் மட்டும் முடிஞ்சிட்டா போதும். இல்லாட்டியோ இவளை பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணத்தையே நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடுவான்.
என்னடா மாடு அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க?
உன் கண்ணுக்குள்ள என்னைய பாக்குறேன் கோழி.
தெரியலையா?
ம் தெரியுறேன்ல.
ஏண்டா நீ முன்னாடியெல்லாம் என்னை வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவேல, இப்ப திடீர்னு எதுக்கு என்னைய கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு சம்மதிச்ச?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, வெண்ணிலா இல்லாட்டி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
அப்படின்னு அவ கிடைக்கலான்ட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற. ஒருவேளை அவ கிடைச்சிருந்தான்னா என்னை அம்போன்னு விட்டுருந்துருப்ப.
அப்படி இல்லை கோழி, இருந்தாலும் முதல் காதல் அதை மறக்க முடியாதுல்ல. ஆனா அவ மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தனோ அதை விட அதிகமா உன் மேல பாசம் வைப்பேன். ம்? அவளையெல்லாம் நான் இப்ப சுத்தமா மறந்துட்டேன். அவ இருக்கிற பக்கம் கூட திரும்பி பாக்குறது இல்ல தெரியுமா?
அப்புறம் மும்பைக்கு பின்னாடியே போனேன்.
அது ஏதோ கூறுகட்டத்தனமா போயிட்டேன், விடு, அதை பத்தி பேசாத.
ரூபாக்கா சொன்னாங்க முத்துக்கிட்ட செமத்தி அடி வாங்கினையாம்.
அப்புறம் அவன் பொண்டாட்டி பின்னாடி போனா அடிக்காம விடுவானா? தெரியாம பண்ணிட்டேன் கோழி, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
பண்ணுனையா தெரியும். சரி முத்து இல்ல, நானே உன்னை கொன்றுவேன்.
அப்படிலாம் நான் பண்ணவே மாட்டேன். நீ இருக்கும்போது எனக்கு எதுக்கு அவ?
ம், அப்படி இருக்கணும்.
இருப்பேன் கோழி. கொஞ்சம் நார்மலான பழைய மாதிரியே ஸ்ட்ரிக்டா இருக்கா. அவங்க அப்பாவை பத்தியே தான் இவகிட்ட இனிமே பேசிக்கிட்டு இருக்கணும் போல. ஏன் கோழி, உங்க அப்பா இருந்து நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்தாருன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
ஆமாடா, அப்பா இருந்திருந்தாருன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இப்ப பாரு, எனக்குன்னு யாருமே இல்ல.
அப்படி வா வழிக்கு. உனக்கு நான் இருக்கேன் கோழி. உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், யாருக்கும் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
என்னை விட்டுட்டு போயிடாத வினே.
சிச்சி, போகவே மாட்டேன்.
I love யூடா.
லவ் you கோழி, லவ் you.
நமக்கு குழந்தை பிறந்ததும் எங்க அப்பா பேரை தான் பிள்ளைக்கு வைக்கணும்னு.
ஆ வச்சிருவோம் வச்சிருவோம். எனக்கு எப்படா நம்ம கல்யாணம் நடந்து முடியும்னு இருக்கு. நம்ம கல்யாணம் நடந்து முடிஞ்சாதான் எனக்கு நிம்மதி.
எனக்கும் தாண்டா.